டெல்லியில் நடைபெற்ற விழாவில் அம்மாநில முதலமைச்சராக ரேகா குப்தா இன்று பதவியேற்றுக் கொண்டார். எழுபது தொகுதிகள் கொண்ட டெல்லி சட்டப்பேரவைக்கு கடந்த ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இதில் பாஜக அமோக வெற்றி பெற்று இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. ஆளும் கட்சியாக இருந்த ஆம் ஆத்மி இருபத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றது. இந்நிலையில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் டெல்லி மாநில பாஜக சட்டப்பேரவை கட்சி தலைவராக ரேகா குப்தா தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து டெல்லி ராம்லீலா மைதானத்தில் இன்று நடைபெற்ற மிகப்பெரிய விழாவில் ரேகா குப்தா முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். டெல்லி துணைநிலை ஆளுநர் வினய்குமார் சக்சேனா அவருக்கு பதவியேற்பு உறுதிமொழியும் ரகசிய காப்பு உறுதிமொழியும் செய்து வைத்தார்.
मैं भारत की अपेक्षित हो, मैं प्रत्यक्ष या अप्रत्यक्ष रूप से संसूचित या प्रकट नहीं करूंगी।
பதவியேற்பு விழாவில் பிரதமர் மோடி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டெல்லி மாநிலத்தில் சுஷ்மா ஸ்வராஜ், ஷீலா தீட்சித், அதிஷி ஆகியோரை தொடர்ந்து நான்காவது பெண் முதலமைச்சராக தற்போது ரேகா குப்தா பதவியேற்றுக் கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.